Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்கவங்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் கிச்சனுக்கும் நம்மளோட டெய்லி லைஃப்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சதுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மசாலா பொடியெல்லாம் வந்து பார்த்தோன்னா நம்ம வீட்டிலே வந்து திரித்து வச்சுருக்கோம் அப்படின்னா நிறைய வந்து நம்ம வந்து திரித்து வச்சுருப்போம் இல்லையா? அது வந்துட்டு நம்ம மழை காலத்தில் பார்த்தோம் இல்லை சில நேரங்களில் அதிகமாக திரித்து வச்சுட்டு நம்ம யூஸ் பண்ணாமல் வச்சுட்டோம் அப்படின்னாலும் ஒரு மாதிரி வந்து கட்டி பிடிச்ச மாதிரி ஆகிடும். அதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தோன்னா நம்ம வீட்டில் காயப்பொடி வந்து வச்சுருப்போம் இல்லையா, பெருங்காயத்தூள் வந்து வச்சுருப்போம். இதிலேருந்து ஒரு ஒரு பிஞ்ச் அளவு எடுத்துகிட்டு இந்த மாதிரி நம்ம வச்சுருக்கக்கூடிய மசாலா பொடிக்குள்ளே வந்து போட்டு விட்டுருங்க. போட்டுட்டு எவ்வளோ தூரம் வந்து நான் உங்களால் மிக்ஸ் பண்ண முடியுமோ நல்லா அடி வரைக்கும் விட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுறப்போ வந்துட்டு கொஞ்சம் கூட வந்து கட்டி பிடிக்காது. இப்போ நான் வந்து மசாலா பொடி வந்து இந்த அளவு எடுத்திருக்கேன். இதுக்கு வந்துட்டு ஒரு பிஞ்ச் அளவில் வந்து போட்டிருக்கேன். நீங்கள் கொஞ்சம் அதிகமாக வச்சுருக்கீங்க இல்லைன்னா நிறைய வந்து ஸ்டோர் பண்ணுறீங்க அப்படின்னா இன்னுமே வந்து அதிகமாக வந்து காயப்பொடி போட்டு ஸ்டோர் பண்ணி வைங்க. இந்த மாதிரி பெருங்காயத்தூள் வந்து போட்டு வைக்கிறப்போ மசாலா பொடி வந்து எவ்வளோ நாள் ஆனாலும் கட்டி பிடிக்காமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பெரிய வெங்காயமாக இருந்தாலும் சரி சின்ன வெங்காயமாக இருந்தாலும் சரி நார்மலாக நம்ம வாங்கி வச்சு ரொம்ப நாள் வரைக்கும் அழுகி போகாமல் எப்படி வந்துட்டு ஸ்டோர் பண்ணலான்னு பார்க்கலாம். நம்ம வந்து பெரிய வெங்காயம்லாம் வாங்குறப்போ பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் எல்லாமே வந்து வாங்குறப்போ வந்து பல்காக தான் வந்து வந்து வாங்குவோம். அந்த மாதிரி அதிகமாக வாங்கி வைக்கிறப்போ ஃபஸ்ட்டு வந்துட்டு அது போட்டு வைக்கிறதுக்கு ஒரு பாக்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த மாதிரி பிளாஸ்டிக் தட்டு வந்து எடுத்திருக்கேன். இதில் வந்து பார்த்தோன்னா நியூஸ் பேப்பர் வந்து அடியில் வச்சுட்டு அதுக்கு மேலே வந்துட்டு பெரிய வெங்காயம் வந்து போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி வந்து நம்ம வைக்கிறப்போ வெங்காயத்தில் ஏதாவது ஈரப்பதம் இருந்துச்சு அப்படின்னாலும் கூட இந்த பேப்பர் வந்து அதை வந்து உறிஞ்சிக்கும். அதனால் வந்து வெங்காயம் வந்து பார்த்தோன்னா சீக்கிரமாக அழுகி போகாது. அதே மாதிரி வெங்காயம் நம்ம வந்து மொத்தமாக வாங்கி வைக்கிறப்போ அதில் வந்துட்டு அழுகி போனது இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து எடுத்துருங்க. ஒன்று வந்து அழுகி போய் இருந்துச்சு அப்படின்னாலும் அது வந்து மொத்தத்தை சேர்த்து அழுக வச்சிரும். இந்த மாதிரி தட்டுக்கு அடியில் வந்து வைக்கிற மாதிரி நியூஸ் பேப்பர் வந்து அதிகமாக இல்லை உங்ககிட்ட அப்படின்னா நீங்கள் நார்மலாக வந்து தட்டில் வந்து அப்படியே வந்து வெங்காயத்தை போட்டு வச்சுட்டு அதில் கொஞ்சமாக வந்து நியூஸ் பேப்பர் இருந்துச்சுன்னா அதை வந்து பிச்சு அதுக்குள்ளே போட்டுக்கலாம். கொஞ்சமாக வந்து கிழிச்சு அது மேலே வந்து போட்டு விடுங்க. இந்த மாதிரி போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னாலும் கூட வெங்காயம் வந்து சீக்கிரமாக அழுகி போகாது. ஏன்னா அந்த நியூஸ் பேப்பர் வந்து கொஞ்சமாக இருந்தாலும் போதும், அந்த ஈரத்தை ஃபுல்லாக அது வந்து உறிஞ்சிரும். அதனால் வெங்காயம் வந்து ரொம்ப நாள் வரைக்கும் அழுகி போகாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். தேங்காவை இந்த மாதிரி நம்ம உடச்சிட்டு வச்சிட்டோம் அப்படின்னாலே ஒரு மாதிரி மேலே வந்து அழுகி போய் பூசணம் பிடிச்ச மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தோன்னா ஒரு பாத்திரம் வந்து எடுத்துக்கோங்க. இதுக்குள்ளே தேங்காவை ஓட்டோடே வந்து போட்டு வச்சுருங்க. இல்லை நீங்கள் தேங்காய் எடுத்துகிட்டு போடுறீங்கனாலும் கூட ஓகே. இந்த தேங்காய் வந்து எடுக்கிறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறதுனால நான் வந்து தேங்காவை அப்படியே ஓடோடே வந்து வச்சிரு வச்சுருக்கேன். இந்த மாதிரி வந்து வச்சுட்டு நம்ம தண்ணி வந்து அதில் வந்து ஃபில் பண்ணிக்கலாம். தேங்காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி வந்து ஊற்றி வச்சுருங்க. தண்ணி ஊற்றிட்டு இது கூட கொஞ்சமாக வந்து கல்லுப்பு வந்து போட்டுருங்க. இந்த உப்பு வந்து கரைய கரைய அந்த உப்பில் உள்ள எசன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த தேங்காவோட ஒட்டிக்கும். அப்படி இருக்கும்போது தேங்காய் வந்து சீக்கிரமாக அழுகி போகாது.
பச்சை மிளகாய் நம்ம வந்து எப்போவும் வாங்கிட்டு வந்த உடனே காம்பை வந்து எடுத்துகிட்டு இப்படி தான் வந்து போட்டு ஸ்டோர் பண்ணி வைப்போம். அது மாதிரி பார்த்தோம் அப்படின்னா எப்போவுமே வந்துட்டு நம்ம பாக்ஸுக்கு அடியில் வந்து டிஷ்யூ பேப்பர் வந்து வச்சு ஸ்டோர் பண்ணுவோம் இல்லையா? டிஷ்யூ பேப்பர் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா இந்த இது வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம கல்யாண வீட்டிலலாம் தாம்பூல பை வந்து கொடுப்பாங்க இல்லையா, அந்த பை தான். இந்த பை வந்துட்டு பார்த்தோன்னா டிஷ்யூ மாதிரியே இருக்கும். இதை வந்து அடியில் வச்சுட்டு அதுக்கு மேலே வந்துட்டு இந்த மாதிரி மிளகா வந்து போட்டு வச்சுக்கலாம். போட்டுட்டு இது கூட கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் வந்து ஒரு நல்ல கிருமி நாசினி. இது வந்து சேர்க்குறப்போ மிளகா வந்து அவ்வளோ சீக்கிரமாக வந்து அழுகி போகாது. அதே மாதிரி நார்மல் மிளகாக்குள்ளே அழுகி போனது பழுத்து போன மிளகாய் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து எடுத்துருங்க. தனியாக எடுத்துகிட்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய மிளகா மட்டும் வச்சு அது கூட மஞ்சள் தூள் போட்டுட்டு இந்த மாதிரி லைட்டாக வந்து குலுக்கிட்டு அப்படி இந்த இந்த பை இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து லைட்டாக மூடிட்டு அப்புறமா நார்மல் மூடி போட்டு வந்து மூடி வச்சுருங்க. இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்க அப்படின்னா ஒரு மாதம் வரைக்குமே இது வந்து கெட்டு போகாது. அடுப்பெல்லாம் வந்து பார்த்தோன்னா நிறைய டைம் வந்துட்டு எண்ணெய் பிசுக்காக இருக்கும், நிறைய அழுக்குகள் வந்து சேர்ந்துருக்கும். அது மட்டும் இல்லாமல் சில நேரம் சாப்பாடு வந்து நம்ம வேக வைக்கிறோம், அப்போ சாப்பாடு வ வேக வைக்கிற தண்ணி ஏதாவது வந்து கொட்டிரும், பால் பொங்கி சிந்திரும், அப்புறம் வந்து குழம்புலாம் ஏதாவது கொட்டிரும். அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வந்து துணியை வச்சு தான் வந்து துடைப்போம். துணியை வச்சு துடைக்கிறப்போ பார்த்தோன்னா சில நேரங்களில் துணியுமே வந்துட்டு நம்ம துடைச்சி வச்சுருப்போம், அது துணி காயாது, இல்லை துணி வந்து ஈரத்தோடு இருக்கும்போது ஒரு மாதிரி வாசனை வரும் இல்லையா? இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணுறதுக்காக நம்ம என்ன பண்ணுறோன்னா துணி இல்லாமல் நார்மலாக அடுப்பை வந்து துடைக்கிறது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு நான் யூஸ் பண்ணியிருக்கிறது வந்து பார்த்தோன்னா டிஷ்யூ தான். முதல்ல அடுப்பில் இருக்க ஸ்டாண்டெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ அடுப்பில் வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி தெளித்து விட்டுக்கிறேன். தண்ணி தெளிச்சுட்டு நான் வந்து டிஷ்யூ பேப்பர் வச்சு வந்து துடைக்கிறேன். இது வந்து தண்ணி பட்ட உடனே லைட்டாக வந்து கிழிஞ்சிரும். நீங்கள் டிஷ்யூ பேப்பர் இல்லை அப்படின்னா நார்மலாக நியூஸ் பேப்பர் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பேப்பர் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை குழந்தைங்களோட நோட் புக்கில் பேப்பர் இருக்கும் பாருங்கள், அந்த பேப்பர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம வந்து துணி வச்சு துடைக்க போகிறதில்ல. இந்த மாதிரி நியூஸ் பேப்பரோ இல்லை டிஷ்யூ பேப்பரோ இந்த மாதிரி வச்சு துடைச்சிக்கலாம். இப்போ நான் வந்துட்டு எண்ணெய் பிசுக்கு இருக்கிறதுனால அப்படி கொஞ்சம் தண்ணி ஊற்றி வந்து துடைச்சி காட்டுறேன். நீங்கள் வந்து குழம்பு கொட்டியிருக்கு இல்லை பால் கொட்டியிருக்கு அப்படின்னா டேரெக்டாக நீங்கள் வந்து பேப்பர் வச்சு அதை வந்து தொடச்சி விட்டுருங்க. தொடச்சிட்டு நார்மல் தண்ணி வச்சு ரெண்டாவது பேப்பர் வச்சு தொடச்சிட்டிங்கனாலே க்ளீன் ஆகிடும். இதுக்கு துணியை வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணாதீங்க. துணி வச்சு யூஸ் பண்ணும்போது ஃபுல்லாகவே அதை வந்து கழுவ வேண்டியிருக்கும். நிறைய டைமில் வந்து பார்த்தோன்னா துணி வந்து காயாது. அந்த மாதிரி துணியை வந்து நம்ம நினச்சி நினச்சி வச்சு துடைப்போம். துடைச்சதுக்கப்புறம் துணி காயாமல் ஈரமாகவே இருக்கும். அதை காய வைக்காமல் கிச்சனுக்குள்ளே வச்சுருக்கும் போது ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் கூட வரும். அந்த மாதிரி துணியெல்லாம் வச்சு துடைக்காமல் ஈஸியாக வந்து இந்த மாதிரி வந்து பேப்பர் வச்சே வந்து க்ளீன் பண்ணுங்கள். இப்போ வந்து க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து நார்மல் துணி வச்சும் துடைச்சிக்கலாம். நான் வந்து என்ன யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா இந்த நம்ம துணி கடைகளெல்லாம் வந்து கொடுப்பாங்க இல்லையா, கட்டப்பை அந்த இதில் உள்ளது, அதே மாதிரி துணி பை இருக்கும் பாருங்கள், அந்த பை தான் நான் எடுத்திருக்கேன். இந்த பை வந்து நான் அப்படியே வந்து மடித்து யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வந்து பை நிறைய வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை வந்து சின்ன சின்ன பீசஸாக வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் வந்து ஒவ்வொரு பீசஸ் எடுத்து அப்பப்போ இந்த மாதிரி தொடச்சி விடுங்க. ஏன்னா அது வந்து நம்ம அடிக்கடி வந்து யூஸ் பண்ண மாட்டோம். ஒரு டைம் யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே வந்து தூக்கி போட்டுடலாம். துணி வந்து அப்படி இல்லை, நம்ம வந்து அதுக்காகவே வச்சுருப்போம். அதாவது கிச்சனில் எல்லா யூஸ்க்காகவும் துணி வந்து வச்சுருப்போம் இல்லையா, துணி வந்து அப்படி நம்ம வந்து தூக்கி போட முடியாது. அதனால் இந்த மாதிரி க துணி பையில் உள்ள துணிகள் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு டைம் யூஸ் பண்ணிவிட்டு அப்படி நம்ம தூக்கி போட்டுடலாம்.
இப்போ இந்த பையுமே வந்து எனக்கு வந்து தேவையில்லாதது தான். அதனால் நான் வந்து தொடச்சிட்டு அப்படி வந்து தூக்கி போட்டுருவேன். இப்போ பாருங்கள், நம்ம வந்து நார்மலாக துணி வச்சு தொடச்சா எப்படி க்ளீன் ஆகிருக்குமோ அதே மாதிரி வந்து நல்லா க்ளீன் ஆகிருக்கு. ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்கும்போது ரொம்ப அழுக்காக எண்ணெய் பிசு கூட இருந்துச்சு இல்லையா? இப்போ பாருங்கள், நல்லா வந்து க்ளீன் ஆகிடுச்சு. வெறுமனே தண்ணி தெளிச்சுட்டு டிஷ்யூ பேப்பர் வச்சு தொடச்சிட்டு நார்மல் இந்த துணி பை வச்சு தொடச்சிருக்கேன். இந்த மாதிரி வச்சு நீங்கள் தொடச்சாலே போதும். இதுக்காக நம்ம வந்து ஆன்லைன்லேயே வந்துட்டு எதுவும் அடுப்பு துடைக்கிற துணிக்கு பதிலாக வேறு எதுவும் வாங்க தேவையில்லை. நார்மல் பேப்பர் வச்சு தொடச்சிட்டு இந்த மாதிரி ஒரு பை வச்சு தொடச்சாலே போதும். எப்போவுமே அடுப்பில் வந்து ஏதாவது சிந்திச்சு அப்படின்னாலும் உடனே வந்து இந்த துணி பையோ இல்லை பேப்பர் வச்சு தொடச்சி விட்டுட்டிங்க அப்படின்னா பார்க்க நல்லா நீட்டாக அழகாக மாறிடும். எப்போதும் நம்ம துணி வச்சு யூஸ் பண்ண தேவையில்லை. காய்கறி வந்து நம்ம கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து தண்ணியில் போட்டு வைப்போம் இல்லையா? முக்கியமாக வந்து பார்த்தோன்னா கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு அதெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணி தண்ணியில் வந்து போட்டு வச்சுருப்போம். கொஞ்ச நேரத்துலேயே வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த காயெல்லாம் வந்து ஒரு மாதிரி கருத்து போன மாதிரி ஆகிடும். அதுக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா கொஞ்சமாக வந்து கல்லுப்பு வந்து எடுத்துக்கோங்க. கல்லுப்பு எடுத்துகிட்டு தண்ணிக்குள்ளே வந்து அப்படியே வந்து போட்டு விட்டுருங்க. இப்படி வந்து போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம போட்டு வைக்கக்கூடிய காய்கறி கருத்து போகவே செய்யாது, ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். காய்கறியோ கிழங்கோ நம்ம வந்து வாங்கி வச்சு ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சுனாலே ஒரு மாதிரி சுருங்கி போன மாதிரி ஆகிடும். அதை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா இந்த மாதிரி நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் வச்சுருக்கக்கூடிய கிழங்கு காய்கறி எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் நேரம் வந்து தண்ணீரில் வந்து போட்டு வச்சுருங்க. அப்படி போட்டுட்டிங்க அப்படின்னா அந்த சுருங்கினதெல்லாம் வந்து சரியாயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் சமையலுக்கு கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் நான் சொன்ன டிப்பில் ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.